வணக்கம் நண்பர்களே, எங்கள் வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு வருக. நாள் நன்றாகத் தொடங்கினால் அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் பலர் தெரிந்தோ தெரியாமலோ காலையில் தவறுகளைச் செய்கிறார்கள். அது அவர்களின் வேலை மற்றும் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. காலையில் எழுந்த பிறகு செய்யக்கூடாத சில விஷயங்களை வேதங்கள் குறிப்பிடுகின்றன என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். எனவே இந்த விஷயங்களைப் பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். நண்பர்களே, ஒருமுறை லட்சுமி தேவி விஷ்ணுவிடம், ஓ கடவுளே, சிலர் ஏன் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஏழைகளாக இருக்கிறார்கள், மற்றவர்கள் ஏன் வறுமையிலிருந்து வெளிவந்து மிக விரைவாக செல்வந்தர்களாகிறார்கள் என்று சொல்லுங்கள். இதன் பின்னணியில் உள்ள ரகசியம் என்ன நண்பர்களே? என்று விஷ்ணு கூறுகிறார். ஓ தேவி, உங்களுடைய இந்த கேள்வி முழு உலகிற்கும் நன்மை பயக்கும். ஏனென்றால் இன்று ஒரு நபரின் வாழ்நாள் முழுவதும் வறுமைக்கான 4 காரணங்களை நான் உங்களுக்கு சொல்வேன். அவர்கள் காலையில் எழுந்தவுடன் அதைச் செய்கிறார்கள். ஒருவர் இந்த 4 பழக்கங்களையும் சரிசெய்தால், அவர்கள் வாழ்க்கையில் செல்வந்தர்களாக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஓ தேவி, இதை விரிவாக புரிந்துகொள்ள நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஆனால் ஆம், இந்த கதையை பாதியிலேயே விட்டுவிடாதீர்கள், ஏனென்றால் முழுமையற்ற அறிவு எப்போதும் விஷம் போன்றது. நண்பர்களே, பின்னர் லட்சுமி தேவி, ஓ கடவுளே, தயவுசெய்து அமைதியாக இருங்கள், இந்த கதையை எனக்கு சொல்லுங்கள். நான் இறுதிவரை முழு கவனத்துடன் கேட்பேன் என்று கூறுகிறார். எனவே நண்பர்களே, நீங்களும் இந்த கதையை முழு கவனத்துடன் இறுதிவரை கேட்க வேண்டும். பின்னர் விஷ்ணு கதையை தொடங்கி, ஓ தேவி, அது பண்டைய காலத்தில் ஒரு காலம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு முனிவரின் ஆசிரமம் இருந்தது. முனிவர் தனது ஆழ்ந்த புரிதலுக்கும் வாழ்க்கையின் மர்மங்களை அவிழ்க்கும் திறனுக்கும் பெயர் பெற்றவர். தொலைதூரத்திலிருந்து மக்கள் தங்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு தேடி அவரிடம் வந்தனர். ஏழை விவசாயியான ராமு தனது மனைவி சீதா மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் கிராமத்தில் வசித்து வந்தார். ராமுவின் வாழ்க்கை கஷ்டங்களால் நிறைந்தது. கற்கள் மற்றும் முட்கள் நிறைந்த விவசாயத்திற்கு அவருக்கு மிகக் குறைந்த நிலம் மட்டுமே இருந்தது. அந்த நிலத்தில் விவசாயம் செய்வது ராமுவுக்கு எளிதானது அல்ல. ஆனால் அவர் தன்னால் முடிந்தவரை முயற்சித்தார். ராமு காலையில் தாமதமாக எழுந்து திட்டமிடாமல் தனது நாளை தொடங்குவார். சோம்பேறித்தனம் காரணமாக அவர் பெரும்பாலும் தாமதப்படுத்துவார். அவரது பயிர்கள் சரியான நேரத்தில் விதைக்கப்படவில்லை அல்லது சரியாக பராமரிக்கப்படவில்லை. இது பெரும்பாலும் இழப்புகளை ஏற்படுத்தியது. இது குடும்பத்திற்கு போதுமான உணவையும் வருமானத்தையும் வழங்குவதை மிகவும் கடினமாக்கியது. சீதாராமுவின் மனைவி கடின உழைப்பாளி மற்றும் பொறுமையான பெண். அவர் அதிகாலையில் எழுந்து தண்ணீர் கொண்டு வருவது, குழந்தைகளை தயார் செய்வது மற்றும் சமைப்பது போன்ற அனைத்து வீட்டு வேலைகளையும் செய்தார். சீதாராமு தனது வாழ்க்கையை மாற்ற விரும்பினார். ஆனால் அவர் தனது பழக்கங்களை மாற்ற விரும்பவில்லை. அவர்களின் வீடு சேறு மற்றும் ஓலையால் ஆனது. ஒவ்வொரு மழைக்காலத்திலும் கூரை கசிந்து கொண்டிருந்தது. மழைக்காலத்தில் சீதாவும் குழந்தைகளும் வீட்டின் வறண்ட மூலையில் பதுங்கி இருக்க வேண்டியிருந்தது. ராமுவின் மகள் பள்ளிக்கு செல்லும் வயதுடையவள். ஆனால் அவளை பள்ளிக்கு அனுப்ப குடும்பத்திற்கு நிதி இல்லை.
அவர்களின் மகனும் இளமையாக இருந்தான், பெரும்பாலும் நோய்வாய்ப்பட்டிருந்தான். ராமுவின் அவல நிலையைக் கண்டு கிராமவாசிகள் அவரை ஊக்கப்படுத்தினர். சிலர் அவரை சோம்பேறி என்று அழைத்தனர், மற்றவர்கள் அவரது விதியை சபித்தனர். ராமு நம்பிக்கையற்றவராகவும் உதவியற்றவராகவும் உணர்ந்தார். ஒவ்வொரு இரவும் தனது வாழ்க்கை எப்போது மாறும் என்று அவர் யோசித்தார். ஆனால் மறுநாள் காலையில் அதே பழைய கதை மீண்டும் நிகழும். ஒரு நாள் சாது மகாராஜ் அருகிலுள்ள ஆசிரமத்திற்கு வந்து மக்களின் பிரச்சினைகளை தீர்த்து வருவதாக கிராமம் முழுவதும் செய்தி பரவியது. சீதா ராமுவை சாது மகாராஜை சந்திக்கச் சொன்னாள். ஒருவேளை அவர் உதவலாம். முதலில் ராமு கேள்வியை தவிர்த்து வந்தார். ஆனால் இறுதியாக அவர் ஒப்புக்கொண்டார். ராமு சாது மகாராஜை அடைந்ததும் அவரை வணங்கி தனது வறுமை மற்றும் சிரமங்களைப் பற்றி சொன்னார். ராமு, மகராஜ், நான் மிகவும் கடினமாக உழைக்கிறேன், ஆனால் எதுவும் இல்லை என்றார். வாழ்க்கையில் மகிழ்ச்சி. தயவு செய்து எனக்கு சரியான பாதையை காட்டுங்கள் நண்பர்களே. சாது மகாராஜ் ராமுவை பார்த்து லேசான புன்னகையுடன், ராமு, வறுமை என்பது வெறும் பணப் பற்றாக்குறை மட்டுமல்ல, அது நம் சிந்தனை மற்றும் பழக்கவழக்கங்களின் விளைவும் கூட. நீங்கள் விரும்பினால் ஒருவரை ஏழையாக வைத்திருக்கும் நான்கு பழக்கங்களைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல முடியும். நீங்கள் அவற்றை புரிந்துகொண்டு விட்டுவிட்டால் உங்கள் வாழ்க்கை மாறலாம் நண்பர்களே. பின்னர் கூப்பிய கைகளுடன், ராமு, மகாராஜ், தயவுசெய்து அந்த நான்கு பழக்கங்கள் என்னவென்று சீக்கிரம் சொல்லுங்கள் என்றார். முனிவர், சரி, கேளுங்கள் ராமு. ஒருவர் காலையில் எழுந்ததும் தனது நாளை சரியாகத் தொடங்கவில்லை என்றால் அவர்களின் வாழ்க்கை பின்தங்கியுள்ளது. இதை ஒரு சிறு கதை மூலம் உங்களுக்கு விளக்குகிறேன். அது நீண்ட காலத்திற்கு முன்பு. ஒரு ராஜா தனது ராஜ்ஜியத்தின் விவசாயிகளுக்கு சோம்பேறித்தனத்தின் தீங்கைக் கற்பிக்க விரும்பினார். ஒரு நாள் சூரிய உதயத்திற்கு முன் அரண்மனை வாசலில் தங்க நாணயங்களையும் விலைமதிப்பற்ற ரத்தினங்களையும் வைத்து, முதலில் வருபவர் புதையலை எடுத்துச் செல்லலாம் என்று அறிவித்தார். ஆனால் பெரும்பாலான விவசாயிகள் தாமதமாக எழுந்தார்கள். அவர்கள் வருவதற்குள் புதையல் போய்விட்டது. தினமும் அதிகாலையில் எழுந்த ஒரு வயதான விவசாயிதான் முதலில் வந்து ராஜாவின் பரிசாக ஆனார். பின்னர் ராஜா அனைத்து விவசாயிகளிடமும் சோம்பேறி ஒருவர் வாழ்க்கையில் முக்கியமான வாய்ப்புகளை இழக்கிறார் என்று கூறினார். சரியான நேரத்தில் எழுந்து கடின உழைப்புடன் நாளை தொடங்குவதே வெற்றிக்கான திறவுகோல். ராமு தலை குனிந்து தானும் தாமதமாக எழுந்ததாகவும் நாள் முழுவதும் சோம்பேறித்தனமாகவே கழித்ததாகவும் ஒப்புக்கொண்டார். பின்னர் சாது மகாராஜ் இனிமேல் அதிகாலையில் எழுந்து முழு உற்சாகத்துடனும் புதிய ஆர்வத்துடனும் நாளை தொடங்குவதாக அவரிடம் வாக்குறுதி அளித்தார். நண்பர்களே, மேலும் தொடர்வதற்கு முன் நீங்கள் பகவான் ஸ்ரீ ஹரி விஷ்ணுவை உங்கள் மூர்த்தியாகக் கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு என்று கருத்துகளில் எழுதி இறைவனிடம் உங்கள் பக்தியை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதனால் அவரது ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தினர் மீதும் நிலைத்திருக்க முடியும். நண்பர்களே, சாது மகாராஜ் இரண்டாவது பழக்கம் எதிர்மறை சிந்தனை என்று கூறினார். ஒருவர் காலையில் விழித்தெழுந்து கவலை, பயம் மற்றும் அதிருப்தி போன்ற எண்ணங்களை மனதில் கொண்டால் அவர்களின் அனைத்து சக்தியும் படிப்படியாக குறைந்துவிடும்.
ஒருமுறை ஒரு தொழிலதிபர் தனது பிரச்சினைகளை சாது மகாராஜிடம் பகிர்ந்து கொண்டார். அவர், எனது தொழில் ஒவ்வொரு நாளும் குறைந்து வருகிறது, ஏன் என்று எனக்கு புரியவில்லை என்றார். சாது மகாராஜ் ஒவ்வொரு காலையிலும் தனது எண்ணங்களில் கவனம் செலுத்துமாறு அவருக்கு அறிவுறுத்தினார். ஒரு நாள் அவர் தொழிலதிபரை அழைத்து, காலையின் முதல் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? என்று கேட்டார். தொழிலதிபர், இன்று மீண்டும் எனக்கு இழப்பு ஏற்படும் என்று நினைக்கிறேன் என்று பதிலளித்தார். இந்த எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் முயற்சிகள் பலனளிப்பதை தடுக்கின்றன என்று சாது மகாராஜ் விளக்கினார். ஒவ்வொரு காலையிலும் இன்று ஒரு நல்ல நாளாக இருக்கும் என்று நினைத்து, உங்கள் வேலையில் முழு மனதுடன் உங்களை அர்ப்பணிக்கவும். தொழிலதிபர் தனது சிந்தனையை மாற்றினார். படிப்படியாக அவரது தொழில் மீண்டும் செழிக்கத் தொடங்கியது. இதைக் கேட்ட ராமு, மகாராஜ், இது முற்றிலும் உண்மை. நானும் காலையில் எழுந்தவுடன் என் பிரச்சினைகளைப் பற்றி மட்டுமே யோசிப்பேன். இப்போது நான் நிச்சயமாக இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்வேன் என்றார். நண்பர்களே, சாது மகாராஜ் தொடர்ந்தார், மூன்றாவது பழக்கம் ஒழுக்கமின்மை. ஒருவருக்கு அவர்களின் நேரத்திலும் செயல்களிலும் ஒழுக்கம் இல்லையென்றால், அவர்கள் தங்கள் கடின உழைப்பின் உண்மையான பலனை ஒருபோதும் அறுவடை செய்ய முடியாது. நண்பர்களே, சாது மகாராஜ் பின்னர் மற்றொரு கதையை சொன்னார். ஒருமுறை ஒரு இளம் சீடர் தனது குருவிடம், குருஜி, நான் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறுவது? என்று கேட்டார். குரு, தினமும் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து, தியானம் செய்து, உங்கள் நாளை திட்டமிடுங்கள் என்றார். சீடன் சில நாட்கள் இதைச் செய்தான், ஆனால் பின்னர் சோம்பேறியாகி, ஒழுக்கத்தை கைவிட்டான். குரு அவரை அழைத்து, வெற்றி கடின உழைப்பால் மட்டும் வராது என்று விளக்கினார். அதற்கு ஒழுக்கமும் நிலைத்தன்மையும் தேவை. நீங்கள் நேரத்தை மதிக்கவில்லை என்றால், காலம் உங்களை மதிக்காது. சீடன் தனது குருவின் பேச்சைக் கேட்டு, தனது வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தினான். படிப்படியாக அவன் தனது அனைத்து இலக்குகளையும் அடைந்தான். நண்பர்களே, ராமு தனது அன்றாட வழக்கம் ஒழுங்கற்றதாகவும், தனது பணிகளைப் பற்றி தீவிரமாக இல்லை என்பதையும் உணர்ந்தான். சாது மகாராஜிடம் இப்போது ஒழுக்கத்தைக் கடைப்பிடிப்பதாக அவர் உறுதியளித்தார். இறுதியாக, சாது மகாராஜ் நான்காவது பழக்கம் வேலையை முடிக்காமல் விட்டுவிடுவதாகக் கூறினார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பணியைத் தொடங்கினாலும், அதை முடிக்கவில்லை என்றால், உங்கள் வாழ்க்கை எப்போதும் முழுமையடையாது. இதை விளக்க அவர் ஒரு கதையை சொன்னார். ஒரு மனிதன் தனது கிராமத்தில் ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று கனவு கண்டான். அவர் பல மரங்களை நட்டார், ஆனால் அவற்றில் எதையும் சரியாக பராமரிக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் அவர் ஒரு புதிய மரத்தை நட்டார், ஆனால் முன்பு நடப்பட்டவற்றுக்கு தண்ணீர் ஊற்ற மறந்துவிட்டார். சிறிது நேரத்திலேயே அனைத்து தாவரங்களும் வாடிவிட்டன. ஏன் அவர் வெற்றி பெறவில்லை என்று கேட்டபோது, நான் பல புதிய தொடக்கங்களைச் செய்தேன், ஆனால் எதையும் முடிக்கவில்லை என்று கூறினார். சாது மகாராஜ், விஷயங்களை முடிக்காமல் விட்டுவிடுபவர் ஒருபோதும் தங்கள் இலக்கை அடைவதில்லை. ஒருவரின் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு நிலைத்தன்மையும் அர்ப்பணிப்பும் அவசியம் என்றார். நண்பர்களே, ராமுவும் அடிக்கடி பணிகளைத் தொடங்குகிறார், ஆனால் அவற்றை முடிக்கவில்லை என்பதை உணர்ந்தார்.
ஒவ்வொரு பணியையும் முடிக்கும் பழக்கத்தை இப்போது வளர்த்துக் கொள்வதாக சாது மகாராஜிடம் உறுதியளித்தார். சாது மகாராஜின் வார்த்தைகள் ராமு மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. அவர் தனது காலை பழக்கத்தை முற்றிலுமாக மாற்ற முடிவு செய்தார். இப்போது அவர் அதிகாலையில் எழுந்து பிரார்த்தனை மற்றும் தியானத்துடன் தனது நாளை தொடங்குகிறார். தியானம் அவருக்கு மன அமைதியையும் நேர்மறையான கண்ணோட்டத்தையும் கொண்டு வந்துள்ளது. தனது பண்ணையில் வேலை செய்வதற்கு ஒரு வழக்கத்தை அவர் ஏற்படுத்திக் கொண்டார். ஒழுக்கம்தான் தனது முன்னேற்றத்திற்கு முக்கியமாக இருக்கும் என்பதையும் ராமு உணர்ந்தார். ஒவ்வொரு நாளும் 8 மணி நேரம் வயல்களில் வேலை செய்து பின்னர் தனது குடும்பத்துடன் நேரத்தை செலவிட அவர் தீர்மானித்தார். ஒரு வாரத்தில் புதிய பயிர் நடவு செய்தல் அல்லது பழைய வயல்களை சுத்தம் செய்தல் போன்ற சிறிய இலக்குகளை அவர் நிர்ணயித்தார். ஒவ்வொரு நாளும் இந்த இலக்குகளை அடைய அவர் அயராது உழைத்தார். படிப்படியாக ராமுவின் வாழ்க்கையில் மாற்றங்கள் தோன்றத் தொடங்கின. அவரது பயிர்கள் செழிக்கத் தொடங்கின. கிராமவாசிகள் அவரது கடின உழைப்பை பாராட்டத் தொடங்கினர். ராமு தனது சம்பாத்தியத்தை பயன்படுத்தி தனது குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கவும், தனது வீட்டை புதுப்பிக்கவும், சீதைக்கு ஒரு புதிய அரைக்கும் கல்லை வாங்கவும் செய்தார். இதனால் அவளுடைய வீட்டு வேலைகள் எளிதாகின. ராமுவின் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. ஒரு காலத்தில் அவரை சோம்பேறி என்றும் பயனற்றவர் என்றும் அழைத்தவர்கள் இப்போது அவரை அயராது பாராட்டினர். சீதாவும் தனது கணவரை காதலித்தாள். மாற்றத்தைக் கண்டு அவள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தாள். ராமுவும் சீதாவும் இப்போது தங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்தனர். சாது மகாராஜ் கற்பித்த நான்கு பழக்கங்கள் ராமுவின் வாழ்க்கையை மாற்றியமைத்தன. அவர் வறுமையிலிருந்து தப்பித்தது மட்டுமல்லாமல், அவரது மனதிலும் ஆன்மாவிலும் உண்மையான மனநிறைவையும் அமைதியையும் அனுபவித்தார். நண்பர்களே, காலையில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் சில விஷயங்கள் நம் வேலையையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கின்றன என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். காலையில் எழுந்தவுடன் தவிர்க்க வேண்டிய சில வேலைகளை வேதங்கள் குறிப்பிடுகின்றன. ஏனெனில் அவை துரதிர்ஷ்டத்தை அழைக்கின்றன மற்றும் வீட்டிற்கு அமைதியின்மையை ஏற்படுத்தும். எனவே காலையில் எழுந்தவுடன் தவிர்க்க வேண்டிய அந்த நான்கு விஷயங்கள் என்ன என்பதைக் கண்டுபிடிப்போம். நண்பர்களே, முதலில் நினைவுக்கு வருவது கண்ணாடி. பலர் காலையில் எழுந்தவுடன் கண்ணாடியில் தங்களை பார்க்கத் தொடங்குகிறார்கள். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி அவ்வாறு செய்வது நல்லதாக கருதப்படுவதில்லை. காலையில் எழுந்தவுடன் முதலில் தெய்வத்தை தரிசித்து நாளை நேர்மறை மற்றும் நல்ல உணர்வுகளுடன் தொடங்க வேண்டும். இரண்டாவது நின்றுபோன கடிகாரம். நண்பர்களே, ஒரு கடிகாரம் ஒரு நபரின் விதியாக கருதப்படுகிறது. வீட்டில் நின்றுபோன கடிகாரம் வரவிருக்கும் கெட்ட காலங்களின் முன்னறிவிப்பாகும். வேதங்களின்படி நின்றுபோன கடிகாரத்தை பார்ப்பது வாழ்க்கையில் தடைகளை ஏற்படுத்தும் மற்றும் நல்ல முயற்சிகளை தடுக்கலாம். அடுத்து அழுக்குப் பாத்திரங்கள் வருகின்றன. காலையில் எழுந்தவுடன் உடனடியாக அழுக்குப் பாத்திரங்களை பார்ப்பது வீட்டின் நேர்மறை ஆற்றலை குறைக்கிறது. முந்தைய நாள் இரவு சமையலறையை சுத்தம் செய்ய வேண்டும் என்றும், அழுக்குப் பாத்திரங்களை கவனிக்காமல் விடக்கூடாது என்றும் வேதங்கள் கூறுகின்றன.
அவ்வாறு செய்வது வீட்டில் லட்சுமி தேவியின் இருப்பை உறுதி செய்கிறது மற்றும் வறுமையை தடுக்கிறது. அடுத்து நிழல் வருகிறது. காலையில் எழுந்தவுடன் உடனடியாக உங்கள் சொந்த நிழலையோ அல்லது வேறு ஒருவரின் நிழலையோ பார்ப்பது அசுபமாக கருதப்படுகிறது. இது ராகுவின் செல்வாக்காகக் கருதப்படுகிறது. இது மனதில் பயத்தையும் பதட்டத்தையும் அதிகரிக்கிறது மற்றும் நாள் முழுவதும் செறிவை சீர்குலைக்கிறது. இறுதியாக ஒரு வன்முறை விலங்கின் படம் வருகிறது. காலையில் எழுந்தவுடன் உங்கள் முதல் பார்வை ஒரு வன்முறை விலங்கின் படமாக இருந்தால், அது உங்கள் நாளை எதிர்மறையாக பாதிக்கும். இது உறவுகளில் இடைவெளியையும் வேலையில் சிக்கல்களையும் ஏற்படுத்தும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் காலையில் பசுவை பார்ப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு அவ்வளவுதான். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், தயவுசெய்து வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற மேலும் தகவல்களுக்கு எங்கள் வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். நன்றி.